Anbumani அப்பாவோட இணைஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டா நீங்கள் விலகுறேன்னு சொன்னீங்க, விலகிறதுக்கு தயாரான்னு கேட்குறாரு. இப்போ சொல்கிறேன், மருத்துவர் Anbumani நாளைக்கு போய் ஐயாவோட அப்பாவோட சேர்ந்து நான் செயல்படுறேன்னு சொல்லி போனாருன்னா ரெண்டு பேர்கிட்டையும் நான் கட்சியிலேருந்து விலகிக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணுறேன், கட்சியில் எந்த பொறுப்புக்கு நானோ என் மகனோ குடும்பமோ பொறுப்புக்கு வராது அப்படின்னு எழுதி கொடுத்துட்றோம். கட்சி எந்த கட்சிக்கும் போக மாட்டோம், வீட்டோட அமைதியாக இருக்கிறோம். திரும்ப திரும்ப அதே கேட்கறது. தேர்தல் நெருங்குற நேரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் உங்களுக்கு வேணும்னா உரிமையை கேட்குறத சிவில் நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்லியாச்சு. அதனால் மருத்துவர் Anbumani சிவில் நீதிமன்றத்துக்கு போகலாம். அவர் தலைவர் இருக்கிறாரா, கட்சி நடத்துகிறாரா, அவர் சிவில் நீதிமன்றத்துக்கு போகலாம். போகிறதும் போகாதும் அவருடைய விருப்பம், நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கட்சியை தொடங்கினவர், நிறுவனர், நடத்திக்கிட்டு இருக்கிறவர், அவருக்கு முழு அதிகாரம் இருக்குது. அவர் தலைமையில் Pattali Makkal Katchi இயங்கும். மக்களும் அவர் பக்கம் தான் இருக்கிறாங்க. தேர்தலில் கூட்டணி பேசுவார்.